விட்டாச்சு. இப்போ வந்து பொழுது வந்து ஒரு சும்மா செக்கப் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை. இப்போ கூட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், உங்க கூட நடந்து வரேன். ஃப்ரீ, ஆல் ரைட், ஃப்ரீயாக.
வதந்தி பரப்பாதீங்க, வதந்தியை பரப்பாதீங்க.
ஆ அதெல்லாம் எது பாருங்க, எதுவுமே கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நீங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. நான் ஜெயிக்கிறதுக்கு உண்டானதை பறி போடுங்க. நிச்சயமா ஜெயிக்கிறோம், அது எந்த மாற்றம் கிடையாது.
நாளைக்கு வாக்குப்பதிவு எத்தனை மணிக்கு பண்ண போறீங்க? எப்ப?
நான் வந்து எட்டு மணிக்கு போயிடுவேன். அங்கே பதிவு பண்ணிட்டு ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் தான். ஏழு மணிங்க வந்து நான் வெளியே ரவுண்ட்ஸ் போயிட்டு எட்டு மணியில் அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துடுவேன். ஆறு மணிக்கு கிளம்பி கொஞ்சம் ஊரை பார்த்துட்டு எட்டு மணிக்கு பணம் ஓட்டு போட்டு மறுபடியும் ரவுண்ட்ஸ். எந்த ப்ராப்ளமும் எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க, எந்த இதுவும் கிடையாது. எந்த தவறான செய்தி வந்து உடல்நலக்குறைவு ஹாஸ்பிட்டல் அட்மிட் கிடையாது.
Okay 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 போதும் போதும் போதும்.
இப்ப கூட நீ எடுக்கலண்ணா, ரொம்ப நேரம் வந்துட்டு.
இருங்கண்ணா, நான் ஒன்றும் எடுக்கவே இல்லைண்ணா. திருப்பி எனக்கு மட்டும் சொல்லணும். நேத்து என்ன என்ன காரணத்துக்காக இப்ப ஹாஸ்பிட்டல் வந்துறீங்க சார்?
இல்ல, சோர்வு தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ வாங்க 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 வாங்க
அதான் சும்மா வந்துருங்க.
இருங்க, என்ன இப்போ இருங்க, எடுத்துட்டு தானே இருக்கேன்.
இருப்பா. சார், ஒண்ணும் இல்ல, விடுங்க.
இருங்க சார்.
இல்ல நீங்க எடுங்க.
ஒண்ணும் இல்ல.
ஆமா சார், நான் அவ்வளவு நேரம்
சார், இது வந்து தேவையில்லாம வதந்தி தானே இது.
அதான் அதுதான் கேக்குறேன். இப்ப எனக்கு இல்ல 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 விடுங்க விடுங்க.
சார், ஒண்ணும் இல்ல, விடுங்க, அப்புறம் பேசலாம்.
ஏய் அரந்தா,
ஏய் அப்ப
உடல் நலக்குறை உடல் நலக்குறை எதுவுமே கிடையாது. சோர்வு, நேற்று சாப்பிடல, அந்த சோர்வு என்ன இப்போ வந்து அதை செக் பண்ணிட்டு போறேன்.
பெருமாளே டோர் தரேன்.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் போட வைக்கிறாங்க, பண்ணிக்கிறாங்க.
ஆமா
இப்போ கூட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் யாருன்னா என் கூட ரன்னிங் வர்றவங்க வர சொல்லுங்க.
ஆமா,
ஃப்ரீயாகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நேற்று கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொஞ்சம் அதிகமாக பண்ணி கொஞ்சம் நடந்தே ஓடுவேன்.
ஏதாவது ஊதி விட்டுறாதீங்கப்பா.
ஃபுல்லாக ஓடுது. கொஞ்சம் எஃபெக்ட் வேற ஒன்றும் கிடையாது. அது கரெக்ட்.
அவருக்கு ஒண்ணும் இல்ல.
கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் நல்ல நியூஸை பற்றி வெற்றி பெற வெற்றி பெற செய்யறதுக்கு.
பதட்டம் பதட்டம் தான்.
போனா போனா நீங்க உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காரு.
திமுகவின் ஊடகங்கள் பாமக வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் உடல்நலக்குறைவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பொய் செய்தியை பரப்புகின்றனர். நாளைய தேர்தல் விக்கிரவாண்டியில் நடைபெற சூழ்நிலையில் இதற்கான பதிலை இப்ப தற்போது கொடுத்திருக்கிறார்.